அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு ஃபோட்டோவிலே தம்ப்நெயிலே பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாடு ஊராட்சி துறையில் கிராம ஊராட்சி செயலாளர் வேலைக்கான ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது காலி பணியிடங்களை பற்றி தான். அந்த வேலை வாய்ப்புக்கு என்ன கல்வி தகுதி, எவ்வளோ சம்பளம், எந்த டேட்டுக்குள்ளே அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும், எந்த வெப்சைட்டில் போய் பண்ணணுன்ற பத் டீட்டெயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இந்த அனௌன்ஸ்மெண்ட் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, Rural Development and Panchayat Raj டிவா Development அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கு. என்னென்ன பணிக்கு நம்ம அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, தீர்ப்பு ஓட்டுநர், பத் பதிவரை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், இந்த நான்கு போஸ்டிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்பு விண்ணப்பிக்க என்னென்ன தகுதி வேணும், கல்வி தகுதி மற்றும் வயது, சம்பளம், இதெல்லாம் பற்றி பார்க்கலாம் வாங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா லெவல் டூவில் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறுரூபா வரையும் இருக்குன்னு சொல்கிறாங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கு அதிகபட்சமான வயது வரம்பு. பொது பிரிவினருக்கு பொது பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கு வயது வரை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற பிரிவினருக்கு பதினெட்டு முதல் முப்பத்தேழு வயது வரை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகபட்ச வயது வயது வரம்பிலிருந்து பத்து ஆண்டுகள் வரை நீட்டிப்பு. முன்னாள் இராணுவ வீரர் பதினெட்டு முதல் ஐம்பது வயது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் ஐம்பத்தஞ்சு வயது வரை முன்னாள் இராணுவ வீரரில் பிற்படுத்தப்பட்டவர்கள். மொத்த காலி பணியிடங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணுன்னு சொல்லியிருக்காங்க. மாவட்டங்களில் உள்ளவாறு அவங்கவுங்க மாவட்டத்தில் அவங்கவுங்க அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் மாவட்டத்தில் உங்கள் வட்டாரத்தில் ஜாப் வேகன்சி பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று இருக்க வேணும். விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் மொழியில் படித்திருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க.
விண்ணப்ப கட்டணமாக பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு நூறு ரூபாயும் மற்ற பிரிவினருக்கு ஐம்பது ரூபாயும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் கடைசியாக, அதாவது விண்ணப்பம் அப்ளை பண்ண லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதுக்குள்ளே அப்ளை பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. இதை எந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும்னா W W dot T N R D dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் போய் அப்ளை பண்ணணும். அந்த இணையதளத்துக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி முகப்பு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு விண்ணப்பிச்சுக்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், காலி காலி பணியிடங்களை அறிய. இந்த வெப்சைட்டில் போயிட்டு கிளிக் பண்ணிங்கன்னாவே இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். இதில் போயிட்டு இது இருக்குது பாருங்கள், மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர்கள் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள். இதை கொடுத்தீங்கன்னாவே அப்ளிகேஷன் உள்ளே போயிடும். இதில் போயிட்டு அப்ளை இது கொடுத்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். போயிட்டு உங்கள் உங்கள் மாவ எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ காலி பணியிடங்கள்னு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா வியூ டிஸ்ட்ரிக்ட் வியூ வேக்கன்சின்னு இருக்குது பார்த்தீங்களா, மாவட்ட வாரியாக காலி பணியிடங்கள் பார்வையிட. இதை கொடுத்தீங்கன்னா வந்துடும். இதில் வருது பாருங்கள், எந்தெந்த பிரிவினருக்கு எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி எந்தெந்த மாவட்டம்னு பாருங்கள். அரியலூர் முப்பத்தி மூணு, செங்கல்பட்டு ஐம்பத்தி ரெண்டு, கோயம்புத்தூர் பதினாலு, கடலூர் முப்பத்தி ஏழு, தருமபுரி இருபத்தி ஒன்று, திண்டுக்கல் முப்பத்தி ஒம்பது, ஈரோடு இருபத்தி ஆறு, கள்ளக்குறிச்சி முப்பத்தி மூணு, காஞ்சிபுரம் ஐம்பத்தி ஐந்து, கன்னியாகுமரி முப்பது, கரூர் முப்பத்தி ரெண்டு, கிருஷ்ணகிரி ஐம்பது, மதுரை அறுபத்தி ஒம்பது, மயிலாடுதுறை முப்பத்தி ஒன்று, நாகப்பட்டினம் பதினெட்டு, நாமக்கல் முப்பத்தி மூணு, பெரம்பலூர் பதினாறு, புதுக்கோட்டை எண்பத்தி மூணு, ராமநாதபுரம் பதினேழு, ராணிப்பேட்டை முப்பத்தி ஒன்று, சேலம் ஐம்பத்தி நான்கு, சிவகங்கை ஐம்பத்தி ஒன்று, தென்காசி முப்பத்தி ஆறு, தஞ்சாவூர் தொண்ணூற்றி ஒன்று, தேனி இருபது, நீலகிரி ஒன்பது, தூத்துக்குடி முப்பத்தி ரெண்டு, திருச்சிராப்பள்ளி எழுபத்தி ரெண்டு, திருநெல்வேலி இருபத்தி நாலு, திரு திருப்பத்தூர் திருப்பத்தூர் இருபத்தி நான்கு, திருப்பூர் பத்தொம்போது, திருவள்ளூர் எண்பத்தி எட்டு, திருவண்ணாமலை அறுபத்தி ஒம்பது, திருவாரூர் முப்பத்தெட்டு, வேலூர் இருபத்தி ஆறு, விழுப்புரம் அறுபது, விருதுநகர் ஐம்பது. இந்த காலி பணியிடங்களெல்லாம் பார்த்துட்டு உங்கள் பஞ்சாயத்துக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு பார்த்து இதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கங்க. இந்த சீட்டு பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இந்த மாதிரி வேலைவாய்ப்பு விஷயங்க அவங்களுக்கும் போய் சேரும். நன்றி, வணக்கம்.